அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு மௌலானா ரயிலில் செய்த ஒரு செயல் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. இந்த வீடியோவை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். ரயிலில் பயணிக்கும்போது ஒரு மௌலானாவின் கை தவறுதலாக ஒரு அந்நிய பெண்ணுடன் தொட்டது. ஆனால் அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை இந்த வீடியோவில் காணலாம். நண்பர்களே, ரயில் செல்லும்போது மௌலானாவின் கவனம் முன்னோக்கி இருந்தது. ரயில் திடீரென பிரேக் செய்யும்போது தவறுதலாக அவரது கை அருகில் நின்ற ஒரு பெண்ணுடன் தொட்டது. ஆனால் அதன் பிறகு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். மௌலானா உடனடியாக தனது கையை பின்னால் இழுத்து அந்த அந்நிய பெண்ணை நோக்கி ஒரு பார்வை கூட எறியாமல் தனது பார்வையின் புனிதத்தையும் பாதுகாத்தார். நண்பர்களே, நமது இஸ்லாமிய மார்க்கம் அந்நிய பெண்ணை தொடுவது மட்டுமல்லாமல் பார்வையின் புனிதத்தை பாதுகாக்கவும் கற்பிக்கிறது. இந்த சகோதரர் இதை அழகாக செயல்படுத்தி காட்டினார். தற்செயலாக இந்த வீடியோ ஒரு கேமராவில் பதிவாகி சமூக ஊடகங்களில் பதிவேற்றப்பட்ட போது அது வைரலானது. நண்பர்களே, ஒரு முஸ்லிம் என்பவர் மற்றவர்களின் மரியாதை மற்றும் உயிரை பாதுகாப்பவர் ஆவார். முஸ்லிமாக இருப்பது ஒரு பெயர் மட்டுமல்ல, அது ஒரு குணத்தின் பெயரும் கூட. இன்று உலகில் பகை சக்திகள் முஸ்லிம்களை தாழ்வாக காட்ட முயற்சித்தாலும், இஸ்லாம் நமக்கு அளித்த ஒளியையும் கல்வியையும் செயல்படுத்தினால் அவர்களின் பார்வையை மாற்றுவது மட்டும் அல்லாமல் இஸ்லாமின் ஒளியால் அவர்களை ஊக்கப்படுத்தவும் முடியும். நமது குணம் நமது மார்க்கத்தின் போதனைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டால் உலகம் இஸ்லாமின் ஒளியால் நிரம்பும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.